தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் இரண்டு யாக்கை நிலையாமை பாடல் நூற்று ஐம்பத்தி ஒன்பது. ஐந்து தரைப்பரி ஆறு சடையுள சந்தவை முப்பது சார்பு பதினெட்டு பந்தரும் ஒன்பது பந்தி பதினைந்து வெந்து கிடந்தது மேல் அறியோமே. விளக்கம்: ஐம்புலன்களும் செயல்படும் தலையாய ஐந்து இந்திரியங்களும் நாடிகளோடு பிணைந்து கிடக்கும் ஆறு ஆதாரங்களும் முப்பது எலும்புகளும் அந்த எலும்புகளை இணைக்கும் பதினெட்டு மூட்டுகளும் இவை அனைத்தையும் போர்வை போல மூடி வைத்திருக்கும் தோலும் அந்த தோலிலுள்ள ஒன்பது துவாரங்களும் பதினைந்து வித எலும்பு வரிகளும் ஆகிய அனைத்தும் சேர்ந்து இருக்கும் இந்த மனித உடலானது இறந்த பின் சுடுகாட்டில் கொண்டு போய் எரிக்கப்படும் போது அனைத்தும் எரிந்து வெறும் சாம்பல் மட்டுமே கிடைக்கும். அப்படி வெந்து கிடக்கும் சாம்பலுக்கு பிறகு அந்த உயிருக்கு என்னவாகின்றது என்பதை யாரும் அறிவதில்லை. திருச்சிற்றம்பலம்.